வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அவரைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஒரே ஒரு கப் அவரைக்காயில் iron, copper, zinc, magnesium, phosphorus, புரதச்சத்து, கால்சியம் என ஒரு ஊட்டச்சத்து பட்டாளமே ஒளிந்து கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மூளை ஆரோக்கியத்தை அவரைக்காய் பாதுகாக்குது, இதயத்தை ஆரோக்கியமாக வைக்குது, ஜீரணம் சார்ந்த பிரச்சனைகளை கியூர் பண்ணுது, புற்றுநோயிலிருந்து பாதுகாப்பு அளிக்குது, ஈறுகள் ஆரோக்கியம் பெறுவதற்கு உதவிகரமாக இருக்குது, மனநிலை மாற்றம் செய்து எனர்ஜி பூஸ்டராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான ஆரோக்கிய நன்மைகளை தனக்குள்ளே கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அவரைக்காய் உதவிகரமாக இருக்கும். ஸோ இது போல் இன்னும் என்னென்ன ஊட்டச்சத்துக்களை அவரைக்காய் கொண்டு என்னென்ன நோய்களை நமக்கு குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம அவரைக்காயை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதயம் பலம் பெறுவதற்கு நம்ம வந்து அவரைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சமீபத்திய ஆய்வுகள் உட்பட பல ஆய்வுகளின்படி ஃப்ளவனாய்டுகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் நம்முடைய இதயத்தை வந்து மாரடைப்பு உள்ளிட்ட பலவிதமான இதய கோளாறுகளிலிருந்து பாதுகாப்பதாக ஆராய்ச்சிகள் வந்து குறிப்பிடுறாங்க. அதே போல் ஆரோக்கியமான வென்ட்ரிக்கிள் செயல்பாட்டை உறுதிப்படுத்துவதற்கு விட்டமின் பி ஒன் அவசியம். முக்கியமாக விட்டமின் பி ஒன் நரம்புகளிலிருந்து தசைகளுக்கு தகவல்களை பரிமாறக்கூடிய அசிட்டைல் கொலைன் உருவாக்கத்திற்கு உதவிகரமாக இருக்குது. இந்த சிக்னல்கள் இல்லாமல் இதயத்தால் ஒழுங்காக இயங்க முடியாது அப்படின்றதால விட்டமின் பி ஒன் சத்தை நீங்கள் வந்து பெற்று இதயம் பலமாக இருக்கிறதுக்கு மாரடைப்பு, பக்கவாதம், இதய சமநிலை, இதயத்தில் இருக்கக்கூடிய தோள்களில் அழற்சி ஏற்படுவது போன்ற எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் இதயம் பலம் பெறுவதற்கு, பிபி ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் நம்ம அவரைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய மனநிலை மற்றும் கவனங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களான டோபமைன் உள்ளிட்ட ஹார்மோன்களுக்கு காப்பர் அவசியமானது. காப்பர் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அது இந்த ஹார்மோனை பாதித்து நம்மளுடைய மனநிலையை மோசமாக்கும். நமக்கு கவனச்சிதறல் ஏற்படும், சிந்திக்கக்கூடிய திறனில் பாதிப்பு ஏற்படும், வளர்ச்சிதை மாற்ற குறைபாடு உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் இது வழிவகுக்கும். நூறு கிராம் அவரைக்காயில் ஒன்று புள்ளி மூணு மூணு ஐந்து மைக்ரோகிராம் காப்பர் சத்து இருக்குது. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் ஏற்படக்கூடிய சேதங்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். ஸோ அதே போல் நரம்பு சிதைவு நோய், புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கு நம்ம அவரைக்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். மேலும் இதில் காணப்படக்கூடிய அமினோ அமிலம் நம்முடைய மனநிலையை, மன அழுத்தத்தை, ஆன்சைட்டி ஆகியவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களை கரெக்டாக வந்து பேலன்ஸாக நிர்வகிக்கும். இதனால் நமக்கு எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய தூர் எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை எல்லாம் நம்ம பெற்று ஃபாஸ்ட் ஸ்டாண்டர்டாக இருப்போம். மூளை ஆரோக்கியம் பெறும். ஜீரண ஆரோக்கியம் பெறுவதற்கு அவரைக்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஜீரண ஆரோக்கியத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்துக்கு அதிக பங்கு இருக்குது அப்படின்றது நம்முடைய அனைவருக்குமே தெரியும். இது மலத்தை வந்து வேகமாக ஆரோக்கியமாக வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் குடல் செயல்பாடுகளில் பிரச்சனை ஏற்படுவது, வீக்கம் ஏற்படுவது, மலச்சிக்கல், அஜீரணம் உள்ளிட்ட எந்த பிரச்சனைகளுமே ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளுது.
நூறு கிராம் அவரைக்காயில் இருபத்தைந்து புள்ளி ஆறு மைக்ரோகிராம் டயட்ரி நார்சத்து இருக்குது. ஸோ இதனால் இது என்ன பண்ணும் அப்படின்னா ஜீரண ஆரோக்கியத்தை நமக்கு வந்து மேம்படுத்தும். எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் பிரச்சனையும் இல்லாமல் ஜீரண ஆரோக்கியத்தை நலமாக பாதுகாத்துக் கொள்வதற்கு அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். ஈறுகள் ஆரோக்கியம் பெறுவதற்கு அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். பற்களினுடைய ஆரோக்கியத்திற்கு கால்சியம், பாஸ்பரஸ் மிக அவசியம். அவற்றோடு உடலினுடைய கால்சியம் அளவை தக்க வைத்துக் கொள்வதற்கு விட்டமின் டி அவசியம். அவரைக்காயில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவை நிறைந்திருக்கு. இது நம்மளுடைய ஈறுகளினுடைய உறுதித்தன்மை, பற்களினுடைய உருவாக்கம், வலுவான பற்கள், தாடை எலும்பு அடர்த்தி உள்ளிட்டவைகளை வந்து பார்த்துக்கொள்ளும். நூறு கிராம் அவரைக்காயில் நூற்றி முப்பது மைக்ரோகிராம் கால்சியம் சத்து இருக்குது மற்றும் ஜீரோ புள்ளி three seven two microgram phosphorus கிடைக்கும். ஸோ இது வந்து நம்மளுடைய பற்களையும் ஈறுகளையும் பலப்படுத்தும். புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை நாம் பெற்று பெறுவதற்கு அவரைக்காய் நம்மளுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். அவரைக்காயில் இருக்கக்கூடிய ஜிங்க் ஆன்டி ஆக்சிடென்ட் கூறாகவும் அலர்ஜி எதிர்ப்பு பண்பாகவும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸாகவும் செயல்படுது செயல்படுது. எனவே ஆக்சிடேட்டிவ் அழுத்தம் மற்றும் நோய் தடுப்பானாகவும் நம்ம சாப்பிடக்கூடிய அவரைக்காய் நமக்கு செயல்படும். ஸோ இது நம்மளுடைய செல்களினுடைய ஆரோக்கியமான பிரிதலுக்கு ஆதரவாக இருக்கும். இதனால் செல் பரவல் நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல் இருக்காது. உடலில் புற்றுநோய் கட்டி வளர்வதில் எல்லாம் நமக்கு அவரைக்காய் வந்து தடுக்கும். நம்முடைய உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட இது மேம்படுத்தும். ஸோ இம்யூன் சிஸ்டத்தை நமக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வைக்கும். இம்யூன் பவரை நமக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணி தரும். இதன் மூலமாக எந்த நோயுமே நமக்கு அட்டாக் ஆகாது. நூறு கிராம் அவரைக்காயில் ஒன்பது புள்ளி மூணு மூணு மைக்ரோகிராம் ஜிங்க் சத்து இருக்குது. மேலும் ஜிங்க் சத்து, மேங்கனீஸ் சத்து இதெல்லாமே ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவுவதால் நுரையீரல் சார்ந்த நோய்கள் கூட நமக்கு வந்து இருக்காது. ஸோ அதெல்லாம் நான் சரியாகிறதுக்கு அவரைக்காய் உதவிகரமாக இருக்கும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் ஏற்படக்கூடிய புற்றுநோய் நமக்கு வராமல் தடுக்கிறதுக்கு அவரைக்காய் உதவிகரமாக இருக்கும் இந்த வகையில். அதே போல் சர்க்கரை நோய் நமக்கு தீர்க்கப்படுவதற்கு, வராமல் தடுப்பதற்கு அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். அவரைக்காயில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்துக்கள் இருந்து இருக்குது அப்படின்றதால சர்க்கரை நோயாளிகள், சுகர் பேஷண்ட்ஸ் வந்து தாராளமாக தங்களுடைய உணவுகளில் அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் பரிந்துரைக்கிறாங்க. இது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்குமே பங்களிக்கும். குறிப்பாக ரத்த சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கிறதால ஏற்படக்கூடிய நோய்களை தடுக்கிறதுக்கு அவரைக்காய் பெரும் பங்கு செய்கிறது. எனவே நம்மளுடைய தினசரி டயட்டில் நம்ம அவரைக்காய் சேர்த்துக்கொள்ளும் போது நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாடோடு இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு அவரைக்காய் உதவிகரமாக இருக்கும். ஸோ அவரைக்காயை வந்து வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழலாம். ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த பயனுள்ள பதிவில் சந்திப்போம். நன்றி மக்களே.